ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு வாழைப்பழத்தை உரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சுக்கிறேன் மிக்சியில் போட்டு. இதில் மிக்சியில் ஒன்று ரெண்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு நாலு கரண்டி. இதில் மைதா மாவு ஒரு ரெண்டு கரண்டி. மைதா மாவு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா இந்த கோதுமை மாவே போதும். இதில் ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கலாம். ரவை ஒரு கரண்டி. சமையல் சோடா சின்ன டீஸ்பூன். நாட்டு சர்க்கரை. நான் ஒயிட் சர்க்கரை போடலை. ஒயிட் சர்க்கரை வேணும்னா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு கரண்டி. அவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இந்த பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க, ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு இப்போ போண்டா சுடலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயை நல்லா காய விட்டுற வேணாம், மிதமான சூட்டில். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கலவையை அதில் போடலாம். இப்படியே நான் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நல்ல மிதமான தீயில் நான் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். இதை வந்து நல்லா வேகட்டும். இன்னும் நான் திருப்பி போடல, நல்லா வெந்து வரட்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா புஃபியாக வரும். நல்லா ஸ்லிம்மில் வச்சு எடுங்க. அப்படியே ஒவ்வொன்றா திருப்பி போட்டுடலாம் நம்ம. நான் எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அது நல்லா புஃபியாக வரும். இது வந்து ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.